ஸ்ரீரங்கத்தில் அரங்கன் மீது தீராத பக்தி கொண்ட ஓர் சிறந்த பக்தையின் தியாக வரலாறை பற்றி இப்பொழுது பார்ப்போம். இந்தியாவிலேயே நூத்தி ஐம்பத்தாறு ஏக்கர் பரப்பளவு கொண்டு பெரிய கோவில் என அழைக்கப்படுவதும், நாட்டிலேயே பெரிய ராஜகோபுரம் இருநூத்தி முப்பத்தாறு அடி உயரமும் பதிமூன்று நிலைகள், பதினான்கு கலசங்கள், ஏழு பிரகாரங்களோடு இருபத்தோரு கோபுரங்களை தன்னகத்தே கொண்டு பனிரெண்டு ஆழ்வார்களில் பதினோரு ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஆலயம் என இப்படி பல சிறப்புகளுக்கு சொந்தமான ஸ்ரீரங்கம் ஆலயம் முழுவதும் பல பல வண்ணங்களால் வண்ணம் தீட்டப்பட்டு அழகாக காட்சி தருகிறது. கிழக்கு கோபுரம் மட்டும் வண்ணங்கள் தீட்டப்படாமல் வெள்ளை நிறத்திலேயே காட்சி தருகிறதே ஏன் என்ற சோக கதையை பற்றி இப்பொழுது பார்ப்போம். எழுநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் முகமதியர்களின் படையெடுப்பு ஸ்ரீரங்கம் ஆலயம் மிகவும் பாதிப்படைந்தது. ஸ்ரீரங்க படைகளும் மக்களும் பல நாள் போராடியும் அவர்களை வெற்றி கொள்ள முடியவில்லை. கோவிலுக்குள் புகுந்துவிட்ட முகமதிய படைகள் ஆலயத்திற்கு வரும் பக்தர்களையெல்லாம் வெட்டி சாய்த்தார்கள். ஏராளமான தங்க வைர ஆபரணங்களை கொள்ளையடித்தார்கள். ஆலயத்திற்குள்ளேயே கூடாரமும் போட்டு தங்கிவிட்டார்கள். ஆலயத்தையும் அரங்கனின் பொக்கிஷத்தையும் பொதுமக்களையும் காப்பாற்ற எண்ணிய அரங்கனின் கோவில் தேவதாசியான பேரழகி வெள்ளையம்மாள் நயவஞ்சகமாக முகமதிய படை தளபதிக்கு ஆசை நாயகியாக இருக்க விரும்புவதாக தளபதிக்கு செய்தி சொல்லி அனுப்பிவிட்டு அன்று இரவு தன்னை கூடுதலாக அலங்கரித்துக் கொண்டு முகமதிய படைகள் பொதுமக்கள் கண்களிலும் படாமல் கோவில் மண்டப பகுதியில் தங்கியுள்ள தளபதியின் கூடாரத்திற்குள் புகுந்து தளபதியை வணங்கினாள் வெள்ளையம்மாள். நீ ஏன் இங்கு வந்தாய்? சொல்லி அனுப்பியிருந்தால் நானே உன் இருப்பிடத்திற்கு வந்திருப்பேனே என கூறியவாறு வெள்ளையம்மாள் அருகில் வந்தான் தளபதி. தளபதி அவர்களே, இது அரங்கனின் வீடு. அதனால் இங்கு என்னை தொடாதீர்கள். என் இல்லம் வாருங்கள், தங்கள் இஷ்டப்படி இருக்கலாம் என ஆசை காட்டி உங்களுக்கு ஓர் ரகசியமான சங்கதி சொல்லவே நான் இங்கு வந்தேன் என்றாள். அப்படியா, என்ன சங்கதி என தளபதி கேட்க, விலை மதிப்பிட முடியாத சிலைகள், வைர மாலைகள், நிறைய பொக்கிஷங்கள் எல்லாம் மறைத்து வைத்திருக்கும் இடம் தெரிந்து கொண்டு அதை கைப்பற்றதானே தாங்கள் இங்கு தங்கியுள்ளீர்கள். அந்த இடம் எனக்கு தெரியும். யாரிடமும் இதை சொல்லாமல் ரகசியமாக என்னுடன் வாருங்கள். அந்த இடத்தை நான் தங்களுக்கு காட்டுகிறேன். ஆனால் ஒரு ஒப்பந்தம்.
அதை எடுத்தால் எனக்கு பிடித்த ஓரிரு ஆபரணங்கள் அதில் உள்ளது. அதை எனக்கு தருவதாக சத்தியம் செய்தால் மட்டுமே அதை நான் காட்டுவேன் என நம்பிக்கை வார்த்தைகளை காட்டினால் மயங்கி நம்பி ஆகட்டும் என்றான் தளபதி. என்னுடன் வாருங்கள், மறைத்து வைத்துள்ள இடத்தை கோபுர உச்சியிலிருந்து காட்டுகிறேன் என கூறி கிழக்கு கோபுரத்தின் உச்சிக்கு அழைத்து சென்று அதோ பாருங்கள் என ஓர் இடத்தை காட்டி அந்த இடத்தில்தான் மறைத்து வைத்திருக்கிறார்கள் என காண்பித்தாள் வெள்ளையம்மாள். அங்கேயா என எட்டி பார்த்த தளபதியை ஆவேசமாக காலை வாரிவிட்டு உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட்டு வெள்ளையம்மாள். தளபதி அலறியவாறு கீழே விழுந்து உயிர் நீத்தான். தானும் அரங்கனின் புகழை பாடிக்கொண்டே வணங்கிய கைகளோடு கீழே குதித்தாள் வெள்ளையம்மாள். மக்களெல்லாம் அவளை சூழ்ந்து நின்று அவள் வீரத்தையும் தியாகத்தையும் பாராட்டினார்கள். உயிருக்கு போராடி கொண்டிருந்த வெள்ளையம்மாள் என் போன்ற தேவதாசி இறந்தால் திருமடப்பள்ளியிலிருந்து நெருப்பு, திருக்கொட்டாரத்தில் இருந்து தீர்த்தம், மலர்மாலை, பரிவட்டம் எல்லாம் அவள் வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என கேட்டுக்கொண்டு உயிர் நீத்தாள் அந்த தியாகி வெள்ளையம்மாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் தாசிகள் ஒழிப்பு சட்டம் வந்த பிறகு இந்த பழக்கம் நின்றுவிட்டது. வெள்ளையம்மாள் நினைவாகவே கிழக்கு கோபுரம் வெள்ளை கோபுரமாகவே காட்சி தருகிறது. நன்றி, வணக்கம்.